எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறேன்னா, ஆட்டு ரத்தத்தை வச்சு பொரியல் செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஆட்டு ரத்தத்தில் இருக்க முடியெல்லாம் எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கு தேவையான பொருள் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன், கடுகு, உப்பு, கருவேப்பிலை. எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. ஒரு அடுப்பில் பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதும் அடுத்து கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை, அடுத்து சின்ன வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதக்கி விடணும். அடுத்து பச்சை மிளகாய், நல்லா வெங்காயம் வந்து கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கி வரட்டும். அடுத்து தேவையான அளவு உப்பு, அடுத்து ஒரு கிண்டு கிண்டிக்கணும். அடுத்து ஆட்டு ரத்தம் நல்லா கிளறி விடணும். ஆட்டு ரத்தத்தை ஊற்றினோடனே இப்படி கொஞ்சம் நல்லா இதே மாதிரி வெந்து வரணும். ஒரு நிமிஷம் கூட ஆகாது, நல்லா வெந்துடும். அடுத்து தேங்காய் போட்டு நல்லா கிளறி விட்டு இறக்கணும். சூப்பரான ஆட்டு ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.